வணக்கங்க, tirupur real estate YouTube சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. இடம், வீடு, காடு விற்க வாங்க, விளம்பரப்படுத்தி தர்றேங்க. அதே மாதிரி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸை நீங்க டெய்லியுமே பார்க்க முடியும். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா மூணு வீடுங்க. அதுல ரெண்டு சேல்ஸ் ஆயிருச்சு. அதனாலதான் இப்பவே அதை ஃபினிஷிங் ஆகிறதுக்கு முன்னாடி நான் போடுறேங்க. இந்த வீடு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா பூண்டிக்கு அடுத்த பெரியாயிபாளையத்துல இருக்குதுங்க. ஸோ பஸ் ஸ்டாப் ரொம்ப பக்கமா இருக்குதுங்க. ஸோ அதனால வந்து யாராவது பஸ் ஸ்டாப் பக்கமா வீடு வேணும்னா இந்த ஒரு வீடு தான் இருக்குதுங்க. உங்களுக்கு இது பண்ணுங்க. இது வந்து ஒரு வடக்கு சைட்ல வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. Double bedroom. So இதுல போரும் போட்டிருக்கிறாங்க. ஸோ இது பஸ் ஸ்டாப் ரொம்ப பக்கம், வாக்கபிள் டிஸ்டன்ஸு. அதே மாதிரி இதுல ரெண்டு பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது பத்துக்கு பதினாறு ஹாலுங்க. அதே மாதிரி இது பத்துக்கு எட்டு கிச்சன். ஸோ கிச்சன் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே செவுரு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பெரிய செவராகவே வச்சிருக்கிறாங்க. ஸோ இவ்வளோ அகலமாக இருக்குது. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூமு, இதுக்கும் அட்டாச் பாத்ரூம் வச்சிருக்கிறாங்க. ஸோ எல்லாமே வீட்டோட வேலைகள் ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. ஸோ வீடு நல்லா கட்டியிருக்கிறாங்க. இதோட ப்ரைஸ் சொல்லிடுறேன், முப்பத்தி ஒன்பது லட்சங்க. ஃபிக்ஸடில் பேசிக்கலாம். அதே மாதிரி லோன் அவைலும் பண்ணி தராங்க. பெரியாயிபாளையத்துக்கு பஸ் ஸ்டாப் பக்கமாக. ஸோ நீங்கள் ரொம்ப பஸ் ஸ்டாப் பக்கமாக வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் இது ஒரு பஸ் ஸ்டாப் பக்கமாக இருந்தால் இந்த மூணு வீட்டில் ரெண்டு வீடு சேல்ஸ் ஆயிடுச்சு. இருந்தால் இந்த ஒரு வீட்டுக்காக உங்களுக்கு உடனே போடுறேன், கஸ்டமர்ஸ் கேட்டதுனால. ஸோ யாருக்காவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ வாங்கி தரேன். ஸோ லோன் அவைலமும் பண்ணி தரேங்க. மேலும் தகவல் வேணும்னா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டீட்டெயிலாக இதை பற்றி சொல்கிறேன். இன்னும் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.